யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியில் பொதுமக்களுடைய காணிகளை ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத திஸ்ஸவிகாரைக்கு எதிரான போராட்டம் இன்று ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்களுக்கு போலீசார் ஒரு எச்சரிக்கையினை விடுத்திருந்தனர். குறிப்பாக நீதிமன்ற தடை உத்தரவை காண்பித்து ஒரு எச்சரிக்கையினை விடுத்திருந்தனர்.
ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பற்றும் ஆர்ப்பாட்டக்காரர்களினாலோ வழிபாட்டிடத்திலோ அல்லது பிரதான நுழைவாயிலோ அல்லது வீதியிலோ வழிபாட்டிற்கு வரும் மக்களுக்கோ விகாரையில் நடைபெறும் உற்சவத்திற்கோ விகாரையின் உடைமைகளுக்கோ எந்தவித இடையூறு மற்றும் சேதங்களை ஏற்படுத்தக்கூடாது எனவும் சட்டவிரோத ஆர்ப்பாட்டமோ ஊர்வலமோ சட்டவிரோத கூட்டமோ எந்த விதத்திலும் தடை செய்யக்கூடாது எனவும் இடைக்கால கட்டளையாக்கப்படுகின்றது.
රාලහාමි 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 රාලහා
කියන්නද බාර ගන්න යන්නේ එච්චර අහන්න ඕනේ නෑ. මේ බාර ගන්නවද? බාර දෙන්න. බාර දෙන්න.
මට ආර්පාටික.
රාලහාමි මෙතන.
இது ஒருபுறம் இருக்க, அந்த திஸ்ஸவிகாரையில் நாளை நடைபெற உள்ள விசேட வழிபாடு நிகழ்வுகளில் பங்கு கொள்ள வைப்பதற்காக அல்லது கலந்து கொள்ள வைப்பதற்காக தென்னிலங்கையிலிருந்து ஆயிரக்கணக்கானவர்கள் வரவழைக்கப்பட்டுள்ளதாகவும் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. இவ்வாறான நிலையில் இன்று நடைபெற்றிருந்த அந்த போராட்டத்தில் பங்கு கொண்டிருந்த அரசியல்வாதிகளால் இந்த திஸ்ஸவிகாரை தொடர்பாக anurakumara திசாநாயகாவின் அரசாங்கம் கொண்டுள்ள நிலைப்பாடுகள் தொடர்பாக கடுமையான கண்டனங்களை அல்லது விமர்சனங்களை முன்வைத்துள்ளனர். குறிப்பாக ஜனாதிபதி anurakumara திசாநாயகா தொடர்பாகவும் அவருடைய அமைச்சரவையில் உள்ள பிமல் ரட்நாயகா என்கின்ற அமைச்சர் தொடர்பான விமர்சனங்களை இந்த அரசியல்வாதிகள் முன்வைத்துள்ளனர். இவ்வாறு இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ள அந்த போராட்டம் சம்பந்தமாகவும் நாளை திஸ்ஸவிகாரையில் நடைபெற உள்ள அந்த விசேட வழிபாடுகளுக்கு அந்த தென்னிலங்கையில் இருந்து வருகை தருகின்றவர்கள் எவ்வாறு அழைத்து வரப்படுகின்றார்கள் அல்லது எதனை காரணம் காட்டி அழைத்து வரப்படுகின்றார்கள் என்பது சம்பந்தமாகவும் இந்த திஸ்ஸவிகாரை தொடர்பாக anurakumara திசாநாயகாவின் அரசாங்கம் கொண்டுள்ள நிலைப்பாடுகள் தொடர்பில் எழுந்துள்ள விமர்சனங்கள் சம்பந்தமான பதிவுகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம், இது JZ Tamil Report. நமது தளத்திற்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாக இருந்தால் நமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு செய்தால் தான் நாங்கள் தருகின்ற ஒவ்வொரு வீடியோவிலும் குறிப்பிடக்கூடிய புதிய புதிய தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். Jaffna மாவட்டம் வலிகாமம் வடக்கு பகுதியில் உள்ள தையிட்டி என்கின்ற பகுதியில் பொதுமக்களுடைய காணிகளை அபகரித்து ஒரு சட்டவிரோதமான திஸ்ஸவிகாரை என்கின்ற கட்டடம் கட்டப்பட்டுள்ளது. அதற்கு எதிராக பொதுமக்கள் தொடர்ச்சியாக போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். குறிப்பாக இரண்டு வருடங்களாக இந்த போராட்டம் நடைபெற்று வருகின்றது. இந்த போராட்டமானது அந்த விகாரை கட்டப்பட்டுள்ள காணி உரிமையாளர்களாலும் அந்த பகுதியினை சேர்ந்தவர்களாலும் அரசியல்வாதிகளாலும் மற்றும் பொது அமைப்புகளை சேர்ந்தவர்களாலும் இந்த போராட்டம் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறிப்பாக ஒவ்வொரு மாதமும் போயா தினத்திற்கு முதல் நாள் ஆரம்பிக்கப்படுகின்ற இந்த போராட்டம் போயா தினம் வரை தொடர்ச்சியாக நடத்தப்படும். அவ்வாறான நிலையில் நாளைய போயா தினத்தை முன்னிட்டு இன்று மாலை இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த திசவிகாரையில் நாளை நடைபெற உள்ள விசேட வழிபாடு நிகழ்வுகளுக்காக தென்னிலங்கையில் இருந்து ஏராளமானவர்கள், அதாவது ஆயிரக்கணக்கான சிங்களவர்கள் அழைத்து வரப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருந்த நிலையில் இன்று மாலை ஆரம்பிக்கப்பட்டிருந்த இந்த போராட்டத்தில் ஒரு சிறு தொகுதியினரே கலந்து கொண்டு அந்த விகாரைக்கு எதிர்ப்பினை வெளியிட்டிருந்தனர். இவ்வாறு இன்று மாலை ஆரம்பிக்கப்பட்டிருந்த அந்த போராட்ட களத்திற்கு வந்திருந்த போலீசார் அவர்களுக்கு நீதிமன்றத்தினால் விதிக்கப்பட்டுள்ள தடை உத்தரவை காண்பித்து ஒரு எச்சரிக்கையினை விடுத்திருந்தனர். இந்த எச்சரிக்கையினை விடுத்திருந்த போலீசார் அந்த தடை உத்தரவை அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தவர்களுக்கு கொடுப்பதற்கு முயற்சித்திருந்த போதும் அந்த தடை உத்தரவினை கையால் அவர்கள் வாங்க மறுத்திருந்தனர். இதனையடுத்து போராட்ட களத்தில் இருந்தவர்களுக்கு அந்த தடை உத்தரவு போலீசாரினால் வாசித்து காண்பிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக நாளை நடைபெறவுள்ள அந்த விசேட வழிபாடுகளுக்கு வருகை தருகின்றவர்களுக்கு எந்த விதமான இடையூறும் விளைவிக்க கூடாது என்றும், விசேட வழிபாடு நடைபெறுகின்ற அந்த பகுதியில் எந்த விதமான குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடாது என்றும், அப்பகுதியில் போக்குவரத்துக்கு இடையூறு விளைவிக்க கூடாது என்பது உள்ளடங்கலாக பல்வேறு வகையான கட்டளைகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக அந்த தடை உத்தரவை வாசித்து காண்பித்திருந்த போலீசார் தெரிவித்திருந்தனர். இந்த தடை உத்தரவை போராட்டத்தில் இருந்தவர்கள் வாங்க மறுத்ததை அடுத்து அந்த போராட்ட களத்திற்கு முன்பாக உள்ள சுவரில் அந்த தடை உத்தரவை போலீசார் ஒட்டிவிட்டு சென்றிருந்தனர். இவ்வாறு சில முரண்பாடுகளுடன் அந்த போராட்டம் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்திருந்தது. அந்த போராட்டம் சம்பந்தமான பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து பார்வையிடலாம்.
இவ்விகாரை மனித அஹ், தர்மத்திற்கும் நீதி தர்மத்திற்கும் பௌத்த தர்மத்திற்கும் எதிராக கட்டப்பட்டது
எனக்கு சொல்லுங்க, நீதிமன்ற கட்டளை நீதி வாசிக்க கொடுங்க.
ඔව් wait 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 පොඩ්ඩක් ඉන්න මෙයා ළමයා.
என்பதாலேயே.
පොඩ්ඩක් වීඩියෝ ගන්න.
ஆகவே அஹ், உங்களுடைய அஹ், கடைசியாக நாங்கள் வழிபாடுகளுக்கும் இதுகளுக்கும் அஹ், நாங்கள் அஹ், அஹ், எந்த தடையும் ஏற்படுத்தப்
වීඩියෝ කියන්න. වීඩියෝ කරන්න. වීඩියෝ කරන්න. කියන්න.
நீதிமன்ற கட்டளை வாசிக்க கேட்டுக்கொள்ளுங்க.
போவதில்லை. எங்களுடைய இந்த அஹ், பிரச்சனைகளையும்
Tamil தேசிய
අයියෙන් කියන්න අයියෙන් කියන්න.
பார்ப்பதற்கு நீங்கள் இந்த முறைகளையும் பார்க்க வேண்டும் என்பதும் எங்களுடைய
நீதிமன்ற நீதிமன்றம் மல்லாகம் வழக்கிலக்கம் ஏஆர் பத்தொன்பது முப்பது இருபத்தஞ்சு வழக்கின் Tamil தேசிய மக்கள் முன்னணி நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் காங்கேசர் பொன்னம்பலம் மற்றது Tamil தேசிய மக்கள் முன்னணியின் முன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், வழக்கறிஞர் நடராஜா காண்டிபன், வழக்கறிஞர் கனகரத்னம் சுபாஷ், சிவஞானம் ஸ்ரீதரன், பத்மநாதன் சார்ஜன், சார்ஜன் சுகுமாரி, வாசுகி சுதாகரன்,
ரெண்டு வரியில இதை போட்ட நாலு வரியில கொஞ்சம் கவிங்க பண்ணி இது பண்ணா சரி. ஏதாவது போட்டு உடனே அனுப்புங்க, நம்ம சரி சரி சரி
අයින් අයින් අයින්.
செல்வதுரை பொன் குணரத்தினம், நாகேந்திரன் கோபிநாத், சவுந்தரநாயகம் ராஜினி, வேலன் சுவாமி, ஆரோக்கியநாதன் தீபன் திலீஷன், ஜெகதீஸ்வரன் சர்க்குணதேவி, நிரஞ்சன் கலைவாணி, மதியரசன் கிருஷாந்தி, கிரிதரன் கிருபா, சதாசிவம் சுதாகரன், துளசிகரன் கலைவாணி, ரஞ்சன் நடிசன், ரஞ்சன் சுதர்ஷன், ஜெயக்குமார் ரஜினிகாந்த். கட்டளை வந்து பலாலி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட ஜே இருநூற்றி ஐம்பது தையிட்டி கிராம சேவையாளர் பிரிவில் உள்ள திஸ்ஸமகாராம பௌத்த விகாரில் மேற்படி பெயர் குறிப்பிடப்பட்ட நபர்களினாலோ ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பற்றும் ஆர்ப்பாட்டக்காரர்களினாலோ வழிபாட்டிடத்திலோ அல்லது பிரதான நுழைவாயிலோ அல்லது வீதியிலோ வழிபாட்டிற்கு வரும் மக்களுக்கோ விகாரையில் நடைபெறும் உற்சவத்திற்கோ விகாரின் உடைமைகளுக்கோ எந்தவித இடையூறும் மற்றும் சேதங்களை ஏற்படுத்தக்கூடாது எனவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறாம் மாதம் ஒன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறாம் மாதம் பத்து, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறாம் மாதம் பதினொன்று ஆகிய தினங்களில் சட்டவிரோத ஆர்ப்பாட்டமோ அல்லது சட்டவிரோத ஊர்வலமோ அல்லது சட்டவிரோத கூட்டமோ எந்த விதத்திலும் தடை செய்யக்கூடாது எனவும் மன்றினால் குற்றவியல் நடைமுறை சட்டக்கோவை பிரிவு நூற்றி ஆறின் மூன்றாம் உபபிரிவின் கீழ் இடைக்கால கட்டளையாக்கப்படுகின்றது.
අයියෙන් කියවන්න මේ කොටස ආපහු.
திரும்ப வாசிங்கள் கட்டளை கட்டளை பலாலி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட ஜே இருநூற்றி ஐம்பது தையிட்டி கிராம சேவையாளர் பிரிவில் உள்ள திஸ்ஸ மகாராம பௌத்த விகாரையில் மேற்படி பெயர் குறிப்பிடப்பட்ட நபர்களினாலோ ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பற்றும் ஆர்ப்பாட்டக்காரர்களினாலோ வழிபாட்டு இடத்திலோ அல்லது பிரதான நுழைவாயிலோ அல்லது வீதியிலோ வழிபாட்டிற்கு வரும் மக்களுக்கோ விகாரையில் நடைபெறும் உற்சவத்திற்கோ விகாரின் உடைமைகளுக்கோ எந்தவித இடையூறும் மற்றும் சேதங்கள் ஏற்படுத்தக்கூடாது எனவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆறாம் மாதம் ஒன்பதாம் தேதி தொடக்கம் பதினோராம் தேதி ஆகிய தினங்களில் சட்டவிரோத ஆர்ப்பாட்டமோ அல்லது சட்டவிரோத ஊர்வலமோ சட்டவிரோத கூட்டமோ எந்த விதத்திலும் தடை செய்யக்கூடாது எனவும் மன்றினால் குற்றவியல் நடைமுறை நடைமுறை சட்டக்கோவை பிரிவு நூற்றி ஆறின் மூன்றாம் உபபிரிவின் கீழ் இடைக்கால கட்டளையாக்கப்படுகின்றது.
අලවන්න කොහොමද? අතන අලවන්න එක. අතන. අතන එකක් අලවන්න. මේක බාර දෙන්න එක්කෙනෙක්ට. මේ දැන් බාර දුන්නේ නෑනේ. බාර දෙන්න. හරි එකක් දෙන්න. එකක් ගන්න එකක් දෙන්න. බාර දෙන්න. ගන්න. තව එක්කෙනෙක්ට එකක් දෙන්න. නම් තියෙන එක්කෙනෙක්ට දෙන්න. බාර දෙන්න. බාර ගන්න බැරි නම් වීඩියෝ කරන්න බාර ගන්න බැරි එක වීඩියෝ කරන්න. ඔය කෝට්ටුවට නම තියෙන මහත්තයාගේ නම කියන්න.
இல்ல சார், சட்டத்தரணி
මේ නීතිඥ කාන්දීප මහත්තයා නම.
මම නීතිඥ කාන්දීපන් කතා කරන්නේ.
නෑ බාර ගන්න නැද්ද?
පොසොන් පොසෝ නෑ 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 මම මම කියන්න දෙන්නකෝ.
ඒ කියන්නේ බාර ගන්න නෑනේ එච්චර අහන්න ඕනේ නෑ.
රාලාමි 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 රාලහා
මේ බාර ගන්නවද? බාර දෙන්න. බාර දෙන්න.
மர ஆர்ப்பாட்டத்துக்கு கொள்ளை வாங்குறீங்களா?
රාලාමි මෙතන නීතිය කඩ කරන
ஃபார்மலிக்கிறீங்களா?
හරි.
විදිහට කතා කරන්න එපා රාලාමි, කරුණා කරලා.
ஒரு கட்டளை இது என்ன கண்டு
බාර දෙන්නේ නැද්ද?
පොසොන් දවස නිසා අපිත් මේ උද්ඝෝෂාවන් දාන්නේ නෑ මෙතන. හරි?
හරි.
හරි, බෞද්ධ ජනතාවට අපිත් හිස නමල මෙතන හිස නමල අපිත් මෙතන ඒ වන්දනාව කරලා යන්න අපිත් ඒගොල්ලන්ට උදව් කරනවා.
ඔය පාරෙන් අයින් වෙන්න පාර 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 අයින් වෙන්න. මේ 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 පාර අයින්. පාරෙන් අයින් වෙන්න. පාරෙන් අයින් වෙන්න.
දැන් මෙතන අපිට මේ නෝටිස් එකක් අලවලා තියෙනවා. ඒව අතට දීලා බය කරලා මේව කරන්න එපා. කරුණා කරලා අපි හෙටත් අපි උද්ඝෝෂාවන් දාන්නේ නැහැ. පොසොන් දවස දකුණේ ඉඳලා එනවනම් බෞද්ධ ජනතාව ඇවිල්ලා වැඳලා කරලා යන්න ඒවට අදාළ උදව්වත් අපි කරනවා.
අපේ කට්ටිය.
සම්පූර්ණ උදව්ව අපි කරනවා.
මේ සෝජි පෙන්නනවා ඒ වුණාට
இவ்வாறு ஒரு அமைதியான போராட்டமாகவே இன்று மாலை இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. நாளை இந்த போராட்டம் பெருந்தொகையானவர்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில் இந்த போராட்டம் ஒரு எழுச்சியான போராட்டமாக நாளை மாறக்கூடிய சந்தர்ப்பம் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் இன்று நடைபெற்றிருந்த அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்த Tamil தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் ஊடகங்களுக்கு பல்வேறு வகையான கருத்துக்களை பகிர்ந்திருந்தார். குறிப்பாக இந்த திஸ்ஸவிகாரை தொடர்பாக anurakumara திசாநாயக்காவின் அரசாங்கம் கொண்டுள்ள நிலைப்பாடுகள் தொடர்பான கடுமையான கண்டனங்களை அல்லது விமர்சனங்களையும் அவர் முன்வைத்திருந்தார். குறிப்பாக இந்த திஸ்ஸவிகாரை தொடர்பாக ஜனாதிபதி anurakumara திசாநாயக்காவும் அவருடைய அமைச்சர்களாக உள்ளவர்களும் கொண்டுள்ள நிலைப்பாட்டினை தாங்கள் ஏற்கப் போவதில்லை என்றும், குறிப்பாக இந்த திஸ்ஸவிகாரைக்கு நீதி வழங்குவதற்கு தாங்கள் தயாராக இருப்பதாகவும், இடையில் நிற்கும் அரசியல்வாதிகள் மத ரீதியான அல்லது மொழி ரீதியான பிளவுபாடுகளை ஏற்படுத்துகின்றார்கள் என்ற ஒரு கருத்தினை அவர் தொடர்ச்சியாக தெரிவித்து வருகின்றார். இந்த கருத்தினை நாங்கள் ஏற்கப் போவதில்லை. ஜனாதிபதி anurakumara திசாநாயக்கா ஜனாதிபதியாக தெரிவு செய்வதற்கு முன்னரும் இவ்வாறு மக்களுடைய பிரச்சனைகளை கூறி போராட்டம் நடத்தி வந்திருந்தார். அவ்வாறாக இருந்தால் அவரும் வீதியில் நின்று பொய்களை கூறிய இதுவரை காலமும் போராட்டத்தினை நடத்தி வந்தார் என்றவாறான கேள்வியினை அவர் எழுப்பியிருந்தார். இவ்வாறாக அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்த Tamil தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் தெரிவித்திருந்த கருத்துக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
செல்வராஜா கஜேந்திரன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர். யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே காங்கேயம் தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவில் கேகேஎஸ் பகுதியிலே தையிட்டி கிராமத்திலே தம் தனியாருக்கு சொந்தமான நூற்றி ஐம்பது பரப்பு காணிகள் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்டு சட்டவிரோதமான முறையிலே கட்டட அனுமதிகள் எதுவும் பெறப்படாமல் இங்கே ஒரு விகாரை கட்டுமானம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது.
நூற்றி ஐம்பது பேரும்.
இதன் காரணமாக இந்த காணி உரிமையாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் Tamil மக்கள் மத்தியிலே ஒரு மிக பெரும் அச்சமும் பதட்டமும் ஏற்பட்டிருக்கின்றது. சட்டம் என்பது வெறுமனே பெரும்பான்மையின சிங்களவர்களுக்கு சிங்கள மக்களுக்கு மாத்திரம்தானா சட்டம், தமிழர்களுக்கு இந்த சட்டத்தின் மூலம் பாதுகாப்போ நீதியோ இல்லையா என்கின்ற ஒரு பெரும் கேள்வி எழுந்திருக்கின்றது. இந்த மக்களுடைய கோரிக்கையெல்லாம் இந்த கா இந்த இந்த காணியிலே அமைக்கப்பட்டிருக்கிற சட்டவிரோத கட்டிடம் அகற்றப்பட்டு இந்த காணிகள் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பது. இந்த காணி உரிமையாளர்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து இந்த காணியை விடுவிப்பதற்கு மிக அமைதியான முறையிலே இந்த நிர்வாகங்களோடு அணுகி வந்தார்கள். இந்த இங்கிருக்கக்கூடிய அந்த பிக்கு இந்த காணி விடுவிக்கப்படும் என்ற ஒரு நம்பிக்கையை இந்த மக்களுக்கு கொடுத்து கொண்டு வந்தனர். ஏன்னா இங்கே கட்டுமானங்கள் எதுவும் நடைபெற்றிருக்கவில்லை. இராணுவத்தோடு அந்த பிக்கு இங்கே தங்கியிருந்த பொழுது இந்த மக்களுக்கு இந்த காணி விடுவிக்கப்படும் என்று சொல்லியிருந்தார். ஆனால் மிக இரகசியமான முறையிலே பொதுமக்கள் செல்ல அனுமதிக்கப்படாத நிலையில் இந்த கட்டுமானம் கட்டியெழுப்பப்பட்டு திறப்பு விழா நடைபெற இருந்த நேரத்திலே தான் இந்த மக்களுக்கு தெரிய வந்தது இங்கே ஒரு விகாரை கட்டப்பட இருக்கிறது என்று சொல்லி.
அஹ், திறக்கப்பட இருக்கிறது என்று சொல்லி அந்த இடத்திலே தான் இந்த மக்கள் அஹ், அதற்கு எதிரான ஒரு போராட்டத்தை தொடங்கினார்கள். அஹ், அந்த போ- போராட்டத்துக்கு ஒரு ஜனநாயக ரீதியாக நாங்கள் ஆதரவு வழங்கி வருகின்றோம். அஹ், நாங்கள் இந்த போராட்டமானது சிங்கள மக்களுக்கு எதிரானதல்ல, பௌத்த மக்களுக்கு எதிரானதல்ல, அஹ், மாறாக ஒரு சட்டவிரோத செயல்பாடுகளுக்கு எதிரானது. யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே அஹ், யாழ்ப்பாணத்தினுடைய நகரத்தின் மையத்திலே வந்து ஆரியகுளம் அஹ், பகுதியிலே ஒரு விகாரை அமைந்திருக்கிறது. அந்த ம- அந்த விகாரைக்கு ஆம், ஒவ்வொரு மாதமும் பல ஆயிரக்கணக்கான சிங்கள மக்கள் வருகிறார்கள். அஹ், வருடந்தோறும் நடைபெறுகின்ற பொச வெசாக் பொசன் போன்ற அஹ், நிகழ்வுகளுக்கும் லட்சக்கணக்கான மக்கள் வந்து செல்கிறார்கள். நாக ம- நைனாதீவிலே அஹ், விகாரை இருக்கிறது, அங்கும் லட்ச- லட்சக்கணக்கான சிங்கள மக்கள் வந்து செல்கின்றார்கள். அஹ், எந்த ஒரு இடத்திலும் Tamil மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதில்லை. மாறாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அங்கு சென்று அவர்களும் அந்த அஹ், அந்த நிகழ்வுகளை அஹ், கண்டுகளிக்கின்ற அஹ், சம்பவங்கள்லாம் இருக்கிறது. அஹ், இது Tamil மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் இடையிலே ஒரு விதிசலை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு இந்த முயற்சி நடந்திருக்கிறது. இந்த சட்டவிரோத சட்டத்தின் ஆட்சி இருக்க போகிறது என்று சொன்னால் Tamil மக்களுக்கு இந்த சட்டத்தின் மீது நம்பிக்கை பெற வேண்டும். அது என்று சொன்னால் இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு காணி உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் சொல்லிச்சுன்னா அந்த மக்கள் தனியாக போராட படிக்கிறீர்கள வந்து அவர்களுக்கு எதிராக அப்பட்டமான பொய் குற்றச்சாட்டுகளை சுமத்தி வந்து அவர்களை வழக்குகளில் போட்டு சிக்க வச்சு வந்து வேறு வேறு விஷயங்களில் வந்து சிக்க வச்சு அவர்களை இந்த போராட்டத்தை அந்த உரிமை காணிக்கு உரிமை கோருற விஷயத்திலிருந்து ஆஹ், ம- ம- மௌனிக்க பண்ணுற முயற்சிகளை செய்யல நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கலாம். மற்றது இன்னொரு விஷயம் அதையும் சேர்த்து சொல்லுங்க. இப்போ மற்றது வந்து இப்போ anurakumara திசாநாயக்கா வந்து இந்த அரசியல்வாதிகள் பின்னுக்கு இருக்கிறார்கள் என்று சொல்றது, அவர் ஒரு அடிப்படை நேர்மையற்ற ஒரு மூன்றாந்தர அரசியல்வாதி என்றதை அவர் காட்டுறார். ஏனென்றால் இந்த தென்னிலங்கையில வந்து அவர் இந்த பதவிக்கு வந்ததே அந்த வா நாற்பது வருஷமா தெருவில் நின்று ஆர்ப்பாட்டங்கள் செய்துதான் அவர் பதவிக்கு வந்தவர். அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் அப்படின்னால் ஒரு அஹ், ம- அஹ், உ- உண்மை இல்லாத பொய்களை சொல்லித்தான் தெருவில் நின்று போராட்டங்கள் நடத்தினவரா.